ஹாய் நண்பர்களே, nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, நம்ம அன்றாட சமையலறையில ரொம்ப சின்னதா இருக்கிற ஆனா சக்தி வேற லெவல்ல இருக்கிற ஒரு காய்கறியை பத்தி தான் பேச போறோம். அது என்னன்னு கேக்குறீங்களா? அதுதான் பீர்க்கங்காய். ஆமாங்க, பீர்க்கங்காய் எல்லாருக்குமே தெரியும். ருசியான கூட்டு, கீரை, கறி, சாம்பார்னு பல வகையில பயன்படுத்தப்படுற ஒரு அற்புதமான காய் தான் இந்த பீர்க்கங்காய். நம்ம இன்னைக்கு இதுல என்ன பண்ண போறோம், பீர்க்கங்காயோட முழு ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன, இதுல இருக்கிற வைட்டமின்கள் தாதுக்கள்லாம் என்ன, எடை குறைப்புக்கு இதுல என்ன பயன் கிடைக்குது, தோல் மற்றும் முடி நன்மைகள் என்னென்ன, பெண்கள், ஆண்கள், குழந்தைகளுக்கெல்லாம் எப்படி இது வேலை செய்யுது, இந்த பீர்க்கங்காயை எப்படி நம்ம உணவுல சேர்த்துக்கொள்ளலாம், யாரெல்லாம் தவிர்க்கணும், யாருக்கெல்லாம் பக்க விளைவுகள் ஏற்படும், அந்த நாட்கள்ல மக்கள் இதை எப்படி மருந்தா பயன்படுத்தினாங்கன்றதை பத்தி முழுசா தெரிஞ்சுக்க போறோங்க. அதுக்கு முன்னாடி nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட், பீர்க்கங்காய் அப்படின்னா என்ன, அதுல என்னென்ன ஊட்டச்சத்து மதிப்பு இருக்குன்றதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். பீர்க்கங்காய் ஒரு லேசானது, அதிக நீர்ச்சத்து கொண்டது, ஜீரணத்துக்கு உதவுற ஒரு காய்கறின்னு சொல்லலாம். இதுல இருக்கிற முக்கிய ஊட்டச்சத்துக்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா vitamin C, vitamin A, iron, magnesium, potassium, zinc, dietary fibre, அதிகமான தண்ணீர். இதுல 0% கொழுப்பு இருக்குங்க. குறைந்த கலோரி, ஜீரணத்துக்கு சிறந்ததும் கூட. அதனாலதான் மருத்துவர் கூட இதை ரொம்ப பரிந்துரைக்கப்படுதுன்னு சொல்லப்படுது. பீர்க்கங்காயோட முக்கிய ஆரோக்கிய நன்மைகள் என்ன தெரியுமா? ஜீரணத்துக்கு ஒரு மருந்து மாதிரி வேலை செய்யுது. பீர்க்கங்காயில உள்ள அதிக நீர்ச்சத்து மற்றும் நார்ச்சத்து குடல் வழி சுத்தம் செய்ய உதவியா இருக்கு. அஜீரணம், அமிலத்தன்மை, வாயு தொல்லை, மலச்சிக்கல், ஆல் ப்ராப்ளம்ஸ்க்கு ஒரு நல்ல ரிலீஃப் தர ஒரு அற்புதமான மருந்துனா அது இந்த பீர்க்கங்காய் தான். எடை குறைக்க உதவியா இருக்கு. பீர்க்கங்காயோட முக்கிய ஸ்பெஷல் என்ன தெரியுமா? Low calorie, high fibre, rich water. இதனால வயிறு நிரம்பிய ஒரு உணர்ச்சியை கொடுக்குது. அதிகம் சாப்பிட்றத தவிர்க்க உதவியா இருக்கு. கல்லீரலை சுத்தம் பண்ணுது. பீர்க்கங்காயை நேச்சுரல் லிவர் கிளென்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. டாக்ஸின், கொழுப்பு, அன்னெசரி வேஸ்ட் இது எல்லாத்தையுமே வெளியேற்ற இது உதவியா இருக்கு. சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது பண்ணுதுங்க. ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும் தன்மை கொண்டதுதான் இந்த பீர்க்கங்காய். லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் உள்ள ஒரு காய்னா அது இந்த பீர்க்கங்காய் தான். ரத்தத்தை சுத்தம் செய்து மூலிகை மருத்துவம் சொல்றது என்னன்னா, Peerkangai ஜூஸ் ஸ்கின் டிசீஸ்க்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுதுங்க. தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்துல நல்ல பயன் அளிச்சிட்டு இருக்கு. Pimple, acne, dryness, hair fall இது எல்லாத்துக்குமே வைட்டமின் சி மற்றும் ஜிங்க் உதவியா இருந்து தோலை பளபளப்பாகவும் முடியை உதிர்வதிலிருந்து கட்டுப்படுத்தவும் உதவியா இருக்கு. உடல் சூட்டை குறைக்குது. சம்மர் சீசன்ல பீர்க்கங்காய் சிறந்த குளிர்ச்சியான காய்னு சொல்லப்படுதுங்க. பெண்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் அளிக்குது தெரியுமா? ஹார்மோன் பேலன்ஸ், வைட்டமின் ஏ மற்றும் மங்கனீஸ் சேர்ந்து பெண்களுடைய ஹார்மோன் சைக்கிளில் பேலன்ஸை மெயின்டைன் பண்ண உதவுது. PCOS, PCOD, high fibre insulin control பண்ணி இன்சுலின் கண்ட்ரோல் பண்ணுறதால PCOS symptoms எல்லாமே குறைய உதவியாக இருக்குது. ஸ்கின் க்ளோ மற்றும் ஆன்டி ஏஜிங் தன்மை கொண்டதுங்க. வைட்டமின் சி கொலாஜன் உருவாக்க உதவியாக இருக்குது. இதனால் விரிங்கிள்ஸ் குறையும். ப்ரெக்னன்சி டைம்லையும் பிரஸ்ட் ஃபீடிங் தாய்மாருக்கும் இது எப்படி உதவும் தெரியுமா? டாக்டர் பரிந்துரைக்கு அப்புறம் சேஃபான வெஜிடபிள் தாங்க இதுன்னு சொல்லப்படுது. ஆனால் மாடரேட்டடாக எடுத்துக்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஆண்களுக்கு எப்படி உதவுது? பாடியை டீடாக்ஸ் பண்ணுங்க. ஜிம் போகிறவங்க காய்கறி இன்டேக் அதிகமாக எடுத்துக்கணும். பீர்க்கங்காய் அதுக்கு பர்ஃபெக்ட் லைட் வெஜிடபிள்னு சொல்லப்படுது. யூரிக் ஆசிடை கண்ட்ரோல் பண்ணுது. கவுட், ஜாயிண்ட் பெயின், ஸ்வெல்லிங் இது எல்லா சிம்டம்ஸ்ல இருந்தும் நமக்கு ரிலீஃப் கொடுக்குது. ஹார்ட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுது. பொட்டாசியம் இதனால பிளட் ப்ரெஷர் கண்ட்ரோல் ஆகும். அதனால ஹார்ட் அட்டாக் ரிஸ்க் குறையும்னு சொல்லப்படுது. குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான நன்மை அளிக்குது? ஜீரணத்தை மேம்படுத்தும். உடல் வளர்ச்சிக்கு தேவையான அயன், வைட்டமின் ஏ எல்லாமே கிடைக்குது. குடல் ரிலேட்டட் இன்ஃபெக்ஷன் எல்லாத்தையுமே குறைக்குது. இம்யூனிட்டியை அதிகரிக்குது. பீர்க்கங்காய் ஒரு அல்டிமேட் டயட் ஃபுட்னு சொல்லலாங்க. பீர்க்கங்காய் உணவுல சேர்க்கிற முறைகள் என்னென்ன தெரியுமா? பீர்க்கங்காய் கூட்டு, பீர்க்கங்காய் துவரம்பருப்பு கறி, பீர்க்கங்காய் சாம்பார். பீர்க்கங்காயோட தோலை துவையல் பண்ணுவாங்க, அது சூப்பர் ஹெல்த்தியா இருக்கும். பீர்க்கங்காய் சூப், பீர்க்கங்காய் பொரியல் இதில் யாரும் வீட்டில் எளிமையாக செய்யலாங்க. அடிக்கடி ஃபாஸ்டிங் பண்றவங்களுக்கு இந்த பீர்க்கங்காய் ஜூஸ் ஒரு சூப்பர் பெனிஃபிட் கொடுக்குற காய்னு சொல்லப்படுது. லிவர் கிளென்ஸ் பண்ணுது, ஸ்கின்னை க்ளோ பண்ணுது, பிளட்டை டீடாக்ஸ் பண்ணுது, வெயிட் லாஸ் பண்ணுறதுல முக்கிய பங்கு வகிக்குது. என்னதான் இதுல இவ்வளோ நன்மைகள் இருந்தாலுமே இதுலயும் சில பக்க விளைவுகள் இருக்க செய்யுது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம இதை சாப்பிட தொடங்கணும். பொதுவாக பீர்க்கங்காய் சேஃப் தான். ஆனால் சிலருக்கு வயிற்றுப்போக்கு, low blood pressure, sugar level ரொம்பவே கம்மியாக இருக்கிறது, இந்த மாதிரியான ஆளுங்க கவனமாக இருக்கணுங்க. கசப்பான பீர்க்கங்காயை சாப்பிடக்கூடாது, அது உடலுக்கு ஹார்ம்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த பீர்க்கங்காய் தினமும் சாப்பிட நல்லது. லைட் அண்ட் ஹெல்த்தி, எல்லா வயதினருக்கும் சேஃப் தான். தோல், முடி, உடல், ஜீரணம், all in one benefit vegetable தான் இந்த பீர்க்கங்காய். ட்ரெடிஷ்னல் மெடிசனில் கூட டீடாக்ஸ் காய்னா இதை தான் சொல்லுவாங்க. உங்கள் டயட்டில் வீக்கில் 2 முறை அப்படி இல்லைன்னா 3 முறை இந்த பீர்க்கங்காயை சேர்த்துக்கிட்டிங்கன்னா பாடிக்கே ஒரு ஃப்ரெஷ் ஃபீல் தருங்க. நீங்கள் எத்தனை பேர் இந்த பீர்க்கங்காயை இதுக்கப்புறம் பயன்படுத்த போறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.